அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog பார்க்க போகிறோம். இந்த vlogல நம்ம வீட்டை எப்படி க்ளீனாக மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை பார்க்க போகிறோம். அண்ட் எல்லாருமே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்ட கறி மசாலா ரெசிபி ஃபுல் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இந்த vlog பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் எடுத்த vlog-ஆ ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இன்றைக்கி வந்துட்டு ரசம் வச்சு அதுக்கப்புறம் கனவா கிரேவி பண்ணலாம் அப்படின்ட்டு. ரீசெண்ட் டேஸாக நமக்கு டெய்லியுமே ஒர்க்கு இருந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா ஷாம்பு புதுசாக லான்ச் பண்ணதுல இருந்தே அகெயின் அண்ட் அகெயின் ஆர்டர் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அதனால நமக்கு டிஸ்பாச் ஒர்க்கும் இன்றைக்கி இருக்குது. ஸோ பல நேரங்களில் நம்ம முன்கூட்டியே ப்ரிப்பரேஷன் பண்ணினாலுமே பட் நமக்கு டெய்லி ஒர்க் இருக்குது அப்படிங்கிற சமயத்தில் சில நேரங்களில் வெஜிடபிள்ஸ் இல்லாமல் போகும், சில நேரங்களில் ஃப்ரிட்ஜில் மீன் எதுவுமே இல்லாமல் போகும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி எந்த பிளானிங்குமே இல்லாமல் இருந்துச்சு. அதனால ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு ஃப்ரெஷ்ஷாக நம்ம ரெடி பண்ணி கொடுத்து விட்டுடலாம் ஸ்கூலுக்கு அப்படின்ட்டு. ஸோ லேட்டாக தான் கனவா வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ கனவா வந்துட்டு கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு தனியாக ஃப்ரை மாதிரி பண்ணுறேன். இது வந்துட்டு நாங்கள் லாஸ்ட் டைம் ராமேஸ்வரம் போயிருக்கும்போது அங்கே சாப்பிட்டோம். ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. தோசைக்கல்ல தான் பண்ணி கொடுத்தாங்க. சேம் அதே மாதிரி ஸ்டைலில் பண்ணணும். டேஸ்ட் வந்துட்டு சேம் அதே மாதிரி இல்லைனாலுமே இது டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ சமையல் எல்லாம் முடிச்சாச்சு. முடித்த கையோட பையனுக்கு சாப்பாடு கொடுத்து விடுறதுக்காக பேக் பண்ணிகிட்ருக்கேன். கனவா நல்லா வெந்துடுச்சு. சீக்கிரமாக வேகணும் அப்படின்னா இந்த மாதிரி விசில் குக்கரில் வச்சு எடுப்பேன். மற்றபடி வீட்டில் அதாவது ஹாலிடே டைமில் பண்ணுறதா இருந்தால் நார்மலாக குழம்பு சட்டிலேயே வச்சு பண்ணிடுவேன். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ மாம்பழம் சீசன் வந்துட்டு முடிய போகுது. அதனால சீசன் இருக்கும்போதே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு முடிஞ்ச அளவுக்கு மாம்பழமாக சாப்பிட்டு தள்ளுறோம். ஆனால் ரொம்ப சாப்பிட்டாலுமே கொஞ்சம் ஹீட் தான் பாடிக்கு. ஸோ ஃபைனலி சமையல் ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக இப்போ பேக்கிங் ஒர்க்குக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஒரு வேலை முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு வேலை அப்படின்ட்டு தான் போய்கிட்டே இருக்குது. ரெஸ்ட்டு அப்படின்றது இடையில ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுப்பேன். ஸோ ரொம்ப ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நமக்கு டைம் பத்தாது. ஸோ நம்ம ஓடிட்டே இருந்தால் தான் நம்ம லைஃப்பில் முன்னேற முடியும் அப்படின்ற ஒரு வெறியை எனக்குள்ளேயே நான் ஏற்படுத்திக்குவேன். ஸோ கொரியருமே அனுப்பியாச்சு. அனுப்பி முடித்த கையோட Bath powder வந்து ஃபுல்லாக காலி ஆகிடுச்சு. அதனால் அது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக எல்லாத்தையுமே காய வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சில பேர் வந்துட்டு கமெண்டில் கேட்குறீங்க, உங்களுக்கு டயர்டே ஆகாதா அப்படின்ட்டு. கண்டிப்பாக எனக்கு டயர்டாகும். எனக்கு சிசேரியன் தான். சிசேரியன் பண்ணோம் அப்படின்னாலே ரொம்ப ஹெவியாக ஒர்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பேக் பெயின் வந்துடும். ரொம்ப நேரம் உட்கார முடியாது, ரொம்ப நேரம் நிற்க முடியாது. அந்த கஷ்டமும் இருக்க தான் செய்யும். ஆனால் நம்ம பட்ட அவமானங்கள், நம்ம பட்ட தோல்விகளுக்கு முன்னாடி இந்த ஒரு வழிலாம் பெரிய ஒரு விஷயமாவே தெரியாது. ஏன்னா நம்மளும் வாழ்க்கையில் முன்னேறணும், அவமானப்பட்டவங்களுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற ஒரு வெறி இருந்துச்சுன்னா நம்மளை யாராலையும் தடுக்கவே முடியாது. ஏன் நம்ம கண்ணுக்கு முன்னாடியே நிறைய பெண்கள் வளர்ந்துட்டு இருக்காங்க, சாதிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களால முடியும் அப்படின்னா நாமளும் பெண் தான், நம்மளாலேயும் முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நமக்குள்ளேயே நம்ம வளர்த்துக்கணும். அடுத்து Bath powder நான் வந்து காய வச்சு முடிச்சுட்டு நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு உடனே ஹெல்த் மிக்ஸ் பவுடருக்கு நான் வறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா ஹெல்த் மிக்ஸ் பவுடருமே காலி ஆயிடுச்சு. ஏன்னா நமக்கு ஆர்டர் வந்திருக்கு அப்படிங்க போகும்போது நம்ம பெண்டிங்கில் வைக்கக்கூடாது, கஸ்டமரை எப்போவுமே வெயிட் பண்ண வைக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே என்னோட கஷ்டத்தை பார்க்காம நான் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பேன். ஸோ ஹெல்த் மிக்ஸ் பவுடரில் உங்களுக்கு தெரியும், இருபத்தஞ்சி வகையான தானியங்களாலையும் பல வகையான அரிசி வகைகளாலையும் இந்த ஒரு ஹெல்த் மிக்ஸ் பவுடர் ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸோ எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். கலர்ஃபுல்லாக மட்டும் கிடையாது, நம்முடைய உடலுக்கு அவ்வளோ சத்துக்கள், எனர்ஜி நமக்கு கிடைக்கிது. டீ காஃபிக்கு பதிலாகவும் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாகவும் இதை எடுக்கிறது மூலமாக உடம்புல எக்கச்சக்கமான சத்து கிடைக்குது. கர்ப்பப்பை பிரச்சனை தீருது, நமக்கு பீரியட் பிரச்சனை தீருது, அண்ட் மூட்டு வலி, முழங்கால் வலி, தலை சுற்றல் எல்லா பிரச்சனையுமே நீங்கி தலைமுடி நல்லா வளர்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய வயசானவங்க வர எல்லாருமே தாராளமாக சாப்பிடலாம். ஏன்னா அந்த ப்ரிப்ரேஷன் முடிச்சதுக்கப்புறமா மாம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க ஃபைஹா டேடி. மாம்பழம் சீசன் முடிய போகுதுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால சீசன் முடிய போகுதா அப்படின்னு கேட்ட உடனே ஃபைஹா பேபிக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சது மாம்பழம் மட்டும்தான். சாப்பிடும்போது மாம்பழம் இருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அதனால மொத்தமாக வாங்கிட்டு வந்து அடுக்கியாச்சு. என் காலையிலேயே சமையல் சீக்கிரமாக முடிச்சாச்சு. முடித்த உடனே நான் ஸ்டவ் வந்து க்ளீன் பண்ணலை. எப்படியும் நம்ம ஹெல்த் மிக்ஸ் பவுடருக்கு வறுக்கணும், அதனால் மொத்தமாக அதை முடிச்சுட்டு கையோட நம்ம க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அடுப்பு வந்து நல்லா சூடாக இருக்குது. லைட்டாக தண்ணி மட்டும் தெளித்து விட்டுட்டு எனக்கு அவசரமான நேரங்களில் இந்த பவுட்ரு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது என்ன பவுட்ருன்னு பார்த்தீங்கன்னா சபினா பவுட்ரு தான். மோஸ்ட்லி நிறைய வீடியோவில் பேக்கிங் சோடா போடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். பேக்கிங் சோடா இருந்துச்சு அப்படின்னா போடுங்க, இல்லைனா சபினா பவுட்ரு போடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நமக்கு பாத்திரம் கழுவுறதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் அவ்வளோ க்ளீனாக நமக்கு வந்து விளக்கி கொடுத்துரும். இது வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு என்னோட பர்சனலி எனக்கு ரொம்ப ஒரு ட்ரஸ்டடான ஒரு பவுட்ரு அப்படின்னு சொல்லலாம். இதை லைட்டாக தூவி விட்டுட்டு லைட்டாக லெமனை பிழிஞ்சு விட்டுட்டு அந்த லெமன் தோலை வச்சு லைட்டாக தேய்ச்சி விடுங்க. ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே ஊற விட்டால் போதும். இதை ஊற விட்டுட்டு நீங்கள் சைடில் பாத்திரம் கழுவுறதா இருந்தால் லைட்டாக நம்ம அதை முடிச்சுட்டு வர்ற கையோட இது நல்லா ஊறிடும். ஸோ இது எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அந்த அளவுக்கு எண்ணெய் பிசுக்கு எல்லாமே சுத்தமாக போயிடும். சைடில் வந்து இந்த டைல்ஸ்லையுமே லைட்டாக எண்ணெய் தெரிச்சிருந்துச்சு. ஸோ இன்றைக்கி சமைச்சது எல்லாமே அந்த கனவா ஃப்ரை பண்ணது எல்லாம், அதனால் அதுக்குமே லைட்டாக லெமனை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். அண்ட் கரெக்டாக டூ மினிட்ஸ் கழித்து நம்ம லைட்டாக கம்பி ப்ரஷ்ஷை வச்சு இந்த மாதிரி மைல்டாக தேய்ச்சி விட்டால் போதும், அந்த கருப்பு எல்லாமே வந்துடும். முக்கியமாக நம்ம ஸ்டவ்வில் ஃபுல்லாக அந்த எண்ணெய் தெரிச்சிருக்கும். நம்ம ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணாலுமே சரி, இல்லை கணவாய் இறால் ஃப்ரை பண்ணும்போது ரொம்ப தெரிச்சிருக்கும், அப்படியே பிசு பிசுன்னு இருக்கும். நம்ம நார்மலாக லிக்விட் வச்சு தேய்க்கும் போது திரும்ப திரும்ப அதை வாஷ் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இது வந்துட்டு ரொம்ப நுரையும் வராது அண்ட் நல்லாவும் க்ளீன் ஆகும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு ஸ்டவ்வு.
இது ஒரு அவசரமான ஒரு நேரத்தில் நமக்கு ரொம்ப கை கொடுக்கக்கூடிய ஒன்று. இதுக்கு ஈக்குவலாக நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா இருக்குல்ல, அதையுமே யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்டவ்வை க்ளீன் பண்ண உடனேயே ஒரு க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு மைண்ட் செட் எனக்கு வந்துடுச்சு, என்னவோ தெரியலை. சரி, லைட் லைட்டாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஜஸ்ட்டு டிவியோட சைடில் பார்த்தா ரொம்ப தூசியாக இருந்துச்சு. இதை வந்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம பழைய சாக்ஸ் கையில் மாட்டிட்டு ஓரங்களை லைட்டாக கைகளால் இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தூசி எல்லாம் கையோடு வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா தட்டி விட்டுட்டு லைட்டாக டி லிக்விடு இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து லைட்டாக இந்த மாதிரி உள்ளே வர நல்லா கையை விட்டு தேய்ச்சி எடுத்துடலாம். நார்மலாக இது ப்ரெஷ்ஷை வச்சோ இல்லை துணியை வச்சோ உள்ளே விட்டு நம்ம க்ளீன் பண்ண முடியாது. பட் இந்த பழைய சாக்ஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ டிவி க்ளீன் பண்ணும்போது அந்த டேபிளையுமே லைட்டாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். ஒரு பொருளை க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்ட்டு அதையுமே லைட்டாக க்ளீன் பண்ணுறது தான், ரொம்ப போட்டுலாம் க்ளீன் பண்ணுறது கிடையாது. இந்த ஹெட்செட்டு, இந்த மாதிரி ஒயரு, சார்ஜர் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு இடத்துல இருக்கும்போது குப்பை மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதுவே நமக்கு எரிச்சலாக இருக்கும். இதுக்கு ஒரு சொல்யூஷன் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பாக்ஸ் உள்ள எல்லாத்தையுமே எடுத்து உள்ளே வச்சுருங்க. மொத்தமாக ஒயர் அப்படியே அள்ளி வச்சோம் அப்படின்னா அதுவுமே குப்பையாக தான் இருக்கும். ஸோ எல்லாத்தையும் நல்லா நீட்டாக சுற்றிட்டு இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டுட்டு உள்ளே வச்சுட்டோம்னா நீட்டாகவும் இருக்கும். எடுத்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப உள்ளே வச்சிடணும் அப்படின்ட்டு வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையுமே சொல்லி வச்சிடணும். ஸோ எல்லாருமே சேர்ந்து இருந்தால் மட்டும்தான் க்ளீனாக வச்சுக்க முடியும். அதை வந்து நம்ம எப்போவாச்சும் ஒரு டைம், ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம் நம்ம லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டால் போதும். ஸோ பக்கத்தில் ஒரு கூடை இருந்துச்சு. நிறைய பேர் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹேர் கிளிப்பு, ரப்பர் பேண்ட் எல்லாமே இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குட்டி ரேக் வாங்கி வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு அக்சசரிஸ் கீழே, அப்புறம் ரப்பர் பேண்ட் தனியாக, அப்புறம் ஹேர் பின்ஸு, சேஃப்டி பின்னு இது வந்து ஒரு சைடு, அப்புறம் சைடில் வைக்கக்கூடிய கிளிப்பு, இது எல்லாத்தையுமே நல்ல பார்ட்டிஷனாக பிரித்து வைக்கிற மாதிரி இருக்கும். இதோட லிங்க் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்துட்டு சென்ட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி எப்போவாச்சும் ஒரு டைம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி நம்ம வேலையோட வேலையை அதையுமே பார்க்கும்போது வீடு வந்து க்ளீனாக தான் இருக்கும். தனியாக டைம் எடுத்து அதை டீப் க்ளீனிங் பண்ணணும் அப்படின்ற எந்த அவசியமுமே இல்லை. ஸோ அந்த அன்னைக்குனே ஃபுல் டே ஒர்க் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஸோ ரெண்டு நாள் வீடியோவே எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா மார்னிங்லேருந்து இந்த வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். லாஸ்ட் டைம் நான் சொன்னேன் Bath powder வந்துட்டு காய வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ நல்லா காஞ்சிருச்சு. வெயில் வந்துட்டு அவ்வளோ வெயிலாக இருக்குது. வேப்பிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு காஞ்சிருச்சு. ஸோ ஃபுல்லாக ப்ரிப்பரேஷனுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். Bath powder வந்துட்டு யூஸ் பண்ணிவிட்டு எல்லாருமே நல்ல ஃபீட்பேக் கொடுக்குறீங்க. முக்கியமாக கழுத்தில் இருக்கக்கூடிய கருமை, முழங்கையில் இருக்கக்கூடிய கருப்பு, தொடையில் இருக்கக்கூடிய கருப்பு எல்லாத்தையுமே மாற்றிடுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஹாப்பி ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க. அல்ஹம்துலில்லா. ஸோ ப்ரிப்பரேஷன் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இப்போ அரைக்க கொடுத்துட வேண்டியதான்.
ஸோ அந்த ப்ரிப்ரேஷன் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடித்து ஒரு சைடு ஒதுக்கி வச்சாச்சு. இன்னொரு சைடு வந்துட்டு கறி மசாலாவுக்கு இப்போ நான் கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுக்க போகிறேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. நிறைய பேர் கேட்ட ஒரு வீடியோ தான் இது. இது வந்து நான் ஒரு கிலோ அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கிறேன். கரெக்டாக ஒரு கிலோ. நான் பக்கத்தில் வந்துட்டு வெயிட் மிஷினுமே வச்சுருக்கேன். ஸோ ஒரு கிலோ அளவுக்கு ஜீரகம் எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கு சோம்பு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கிறணும். ஸோ ஒரு கிலோ ஜீரகம் இரநூறு கிராம் சோம்பு நான் வந்து கரெக்டாக எடுத்துக்கிறேன். அதே மாதிரி நம்ம சோம்பு எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதில் பாதி அளவு தான் நம்ம வந்து மிளகு எடுக்கணும். ஏன்னா மிளகு வந்து ரொம்ப காரமாக இருக்கும். ஸோ இது இரநூறு எடுக்கிறேன் அப்படின்னா நூறு கிராம் அளவு நான் வந்து மிளகு எடுத்துக்கிறேன். நம்ம எடுக்கும்போதே நமக்கு தெரியும், நம்ம அப்படியே அரைக்க போகும்போது அப்படியே பழகிடுச்சு அப்படின்னா நமக்கு ரொம்ப கன்ஃபியூஷன்லாம் ஆகாது, டக்கு டக்குன்னு நம்ம எடுத்துடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கசகசா வந்துட்டு இரநூத்தி ஐம்பது கிராம் நான் எடுத்துக்கிறேன். கரெக்டாக இரநூத்தி ஐம்பது இல்லை, கடையில் வாங்கினதுனால ஒரு கிராம் கம்மியாக இருக்குது. ஸோ இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்துட்டு கசகசாவையும் சேர்த்துக்கிறேன் இது கூட. அடுத்ததாக பாதாம் வந்துட்டு நூறு கிராம் கரெக்டாக எடுத்துக்கிறேன். பாதாம் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா அதுக்கு டேஸ்ட் வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ முந்திரியும் கண்டிப்பாக சேர்க்கணும், ஒரு ரிச்சான ஒரு டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக முந்திரி வந்துட்டு நூறு கிராம் சேர்த்துக்கிறேன். ஸோ பாதாம் நூறு கிராம், முந்திரி நூறு கிராம், ரெண்டுமே கம்பல்சரி போடணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் இதுக்கு சேர்க்கக்கூடிய பொருட்கள் இவ்வளோ தான். இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து டைப் பண்ணி நான் போடுறேன். அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் மல்டிபிளாக பண்ணணும் அப்படின்னா டபுளாக பண்ணிக்கோங்க. இதில் பாதியாக தான் எனக்கு வேணும் அப்படின்னா இதில் எல்லாத்துலேயுமே கரெக்டாக பாதி பாதியாக நீங்கள் குறைச்சிக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு கிலோ ஜீரகத்துக்கான மெஷர்மெண்ட் இப்போ நான் வந்து சொல்லியிருக்கேன். இது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஜீரகம், சோம்பு, மிளகு, கசகசா, பொட்டுக்கடலை, முந்திரி, அப்புறம் பாதாம், இவ்வளோ மட்டும்தான் நம்ம சேர்க்கணும். கரெக்டான ரேஷியோவில் சேம் இதே மாதிரி பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்ம கறி மசாலா போட்டு யூஸ் பண்ணுறோம். அதாவது மட்டன், சிக்கன், அப்புறம் இறால், கனவா, அப்புறம் முட்டை கிரேவி, இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். இதை வச்சு எப்படி சமைக்கலாம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். ஸோ ஃபுல்லாக வந்து ப்ரிப்பரேஷன் ரெடி ஆகிடுச்சு. ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சாச்சு. இப்போ வந்து மெஷினில் அரைக்க கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஸோ நேற்று ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் வறுத்து வச்சுருந்தேன் ஹெல்த் மிக்ஸுக்கு. அதுவுமே நான் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. ஏன்னா அந்த அன்னைக்கு நான் அரைக்க கொடுக்கல, ஏன்னா கொடுக்கும்போதே சேர்த்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஸோ அதையுமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்மளோட ப்ராடக்ட் உங்களுக்கு எது வேணுனாலுமே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ Bath பவுடருமே நமக்கு கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ ஆல்ரெடி நம்ம ப்ரிப்பேர் பண்ணது எல்லாத்தையுமே அரைக்க கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு நெக்ஸ்ட் ப்ரிப்பரேஷன் என்னென்னா ஹேர் பேக்கு காலி ஆகிடுச்சு. அதனால ஹேர் பேக்குள்ள ப்ரிப்பரேஷனுக்கு ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இது வந்துட்டு நம்ம பூந்தி கொட்டை நம்ம அதிகமாக சேர்க்குறோம். அதனால தான் நம்மளுடைய ஹேர் பேக்கில் நுர வருது. நுர மட்டும் கிடையாது, நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்குது. நம்மளுடைய ஸ்கேல்ப் வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்குது. அண்ட் கருஞ்சீரகம், வெந்தயம் எல்லாமே சேர்க்குறோம். மொத்தம் இருபது வகையான பொருட்கள் நம்ம ஹெர்பல் ஹேர் பேக்குக்கு சேர்க்குறோம்.
ஷாம்பு வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய எல்லாருமே கண்டிப்பாக கம்பல்சரி ஹேர் பேக் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா ஹேர் பேக்கும் சேர்த்து யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ என்னென்ன ப்ரிப்பரேஷன் போயிட்டுருக்கு அப்படின்னா, நான் வந்துட்டு ஃபுல்லாக இப்போ ஒரு சாக்கு நிறைய என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொய்யா இலை தான் இருக்குது, ஹேர் பேக்குக்கு தான். ஸோ ஒரு சைடு ஹேர் பேக் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், இன்னொரு சைடு ஃபேஸ் பேக்குக்கு காய வைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது எல்லா ப்ரிப்பரேஷனுமே நடந்துகிட்ருக்கு. அதுக்கடையில் கறி மசாலாவும் உங்களுக்கு நான் வந்து போட்டிருக்கேன் சைடில். இவ்வளோ வேலையும் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் ஹால் ஃபுல்லாக பாருங்கள் எப்படி திங்ஸ் இப்படி இருக்குது. இதை எப்போ க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலே பெரிய லேசினஸ் ஆகிடும். ஆனால் நம்ம பண்ணக்கூடிய வேலையை ரொம்ப லைக் பண்ணி பண்ணும்போது, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து பண்ணும்போது அதில் உள்ள வலிகள் நமக்கு பெரிய விஷயமா தெரியாது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ என்னோடய ப்ராடக்ட் கொடுக்குறேன் அப்படின்னா யூஸ் பண்ணி ஒவ்வொருத்தவங்களுக்கு எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக ஃபீட்பேக் கொடுக்கும்போது எனக்கு இந்த வலி எல்லாமே மறந்துடும். ஸோ இன்னொருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் நம்ம கொடுக்குறோம், நம்மளுடைய பொருளை யூஸ் பண்ணி பயனடைகிறாங்க அப்படின்னு நினைக்க போகும்போதே எனக்கு இதெல்லாம் பெரிய வேலையாகவே தெரியாது. ஸோ எனக்கு மோட்டிவேஷன் எப்போவுமே நீங்கள் தான். நிறைய பேர் என்ன Business பண்ணலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது ஒருத்தவங்க ஒரு Business பண்ணிட்டாங்கன்னா அதை பார்த்து உடனே நம்மளும் பண்ணிடுவோம்னு நினைப்போம். ஆனால் அதில் இன்ட்ரெஸ்ட் வருமானு கேட்டால் இன்ட்ரெஸ்ட் வராது. எதில் நம்ம இன்ட்ரெஸ்ட்டோட நம்ம விருப்பப்பட்டு நம்ம முழு மனசோட பண்ணுறோமோ அந்த வேலை நமக்கு சக்ஸஸ் ஆகும். அந்த வேலையில் நமக்கு வலிகள் வேதனைகள் எதுவுமே தெரியாது, கஷ்டங்கள் தெரியாது. ஸோ அதனால தான் திரும்ப திரும்ப உங்ககிட்ட சொல்கிறேன், ஏதாச்சும் பண்ணுங்க வாழ்க்கையில், கண்டிப்பாக எதுவுமே பண்ணாமல் இருந்துடாதீங்க. ஆனால் உங்களுக்கு என்ன வரும் என்ன தெரியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ப்ராப்பராக கற்றுக்கிட்டு எந்த விஷயத்துலையுமே இறங்குங்க. ஸோ கம்ப்ளீட்டாக வீடு ஃபுல்லாக கூட்டி விட்டுட்டு அப்புறம் கையோட மோப் போட்டு விட்டுட்டேன். ஏன்னா மசாலா ஸ்மெல்லு, Bath powder எல்லாமே ஒன்றா சேர்ந்து ஒரு மாதிரி ஸ்மெல்லாக இருந்துச்சு. ஸோ கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஹால் நீட்டாயிரும். ஸோ என்னோடய வீடு வந்து ரொம்ப ரொம்ப குட்டி வீடு தான். ஒரு ஹால், ஒரு ரூம், ஒரு கிச்சன், அவ்வளோதான். ஸோ இதுக்குள்ளே தான் என்னோட எல்லா வேலையுமே வச்சு நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்றது முக்கியம் இல்லை, எப்படி இருக்கிறோம் அப்படின்றதான் முக்கியம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இப்போ தான் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.